எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Neram, சுத்த சைவம் தெவிட்டாத சிவை. இன்னைக்கு முதல் செக்மெண்ட்டான வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் இதை அடிக்கடி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி செய்ய தேவையான பொருட்கள்: பொடியாக அரிந்த முட்டைக்கோஸ் 250 கிராம், வேக வைத்த பட்டாணி 100 கிராம், சிகப்பு மிளகாய் காரத்துக்கு ஏற்றபடி, உரித்த சின்ன வெங்காயம் 4, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 2 சிட்டிகை, உப்பு தேவைப்படும் அளவு, எண்ணெய் 2 டீஸ்பூன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டு சமையல். இன்றைக்கி முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டைக்கோஸை வந்து வேக வச்சு கொண்டு வந்திருக்கேங்க. உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து இப்போ அப்போதைக்கு அப்போ வேக வைக்கிறப்போ நான் தண்ணியில் வந்து வேக வைக்கலாம். இல்லைன்னா மைக்ரோவேவ் அவன் இருந்ததுனாக்கா ஒரு 3 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கனாக்கா போதும், வெந்துடும். இப்போ வந்து ஃப்ரெஷ் பட்டாணி சீசனில் இருக்கிறதுனால பட்டாணி வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. நம்மளுடைய விருப்பம் தான், பட்டாணி வந்து கூடுதலாக போடலாம், இல்லை குறைச்சா போடலாம், எப்படி வேணால் போடலாங்க. இது முட்டைக்கோசும் பட்டாணியும் ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு, அதாவது இடிக்கிறதுக்காக சாமான்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் துருவல் ஜஸ்ட் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சிவப்பு மிளகாய் இல்லைன்னா 2 சிவப்பு மிளகாய், நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சோம்பு, சின்ன வெங்காயம் 3 4 இதெல்லாம் சேர்த்து சின்ன மிக்சியில் விட்டு விட்டு இயக்கிட்டு அது வந்து கோர்ஸாக ஒரு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த இன்க்ரீடியன்ஸ் சொன்னதெல்லாம் வந்து சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்து ஒரு பொடி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த கறியை. இப்போ இங்கே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு முதல்ல நம்ம தாளிக்க வேண்டியது கடுகு. எப்போதுமே கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு தாங்க நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். பொதுவாக இதுக்கு வந்து நான் வந்து சோம்பு வந்து இடிக்கிறதுல போட்டிருக்கேங்கிறதுனால சீரகம் வந்து தாளிக்கிறதுக்கு போகிறேன். சோம்பு சீரகம் ரெண்டுமே டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பட்டாணி சேர்க்குறப்ப நம்ம வெறும் கேபேஜ் மட்டும் பண்ணாமல் நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போ இந்த கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இதோட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரணத்துக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து முட்டைக்கோசை சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டைக்கோஸை பச்சையாக இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சுட்டு நல்லா அது வேகிற அளவுக்கு வைக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் சீக்கிரம் முடியணும் அப்படிங்கிறதுக்காக வேக வச்சு கொண்டு வந்துட்டேங்க. நீங்கள் விரும்பினா அந்த மாதிரி பண்ணலாம். கோஸ் நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பொதுவாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த மாதிரி வெஜிடபிள் வேகிறப்பயே ஃபஸ்ட்லேயே உப்பு போடுவாங்க. ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கனாக்கா அது தண்ணி விட்டு வந்துடுங்க. வதக்குறப்ப உப்பு தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் வேக வச்சிங்கன்னா வேக வைக்கிறப்ப விருப்பப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். அயோடைஸ்டு சால்ட்டு அப்படிங்கிறப்போ முதலையே சேர்த்துறீங்கனாக்கா எவாப்ரேட் ஆகிடும். அதனால் எப்போதுமே கடைசியாக சேர்க்கறது நல்லது. இப்போ இந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்த பிறகு கடைசியாக தான் நான் உப்பு சேர்ப்பேன். எப்போதுமே உப்பு சேர்க்குறப்போ அதிகம் சேர்த்துறாதீங்க, கரெக்டாக சேர்க்கணும். இடிக்கிறப்ப வேணாலும் போடலாம், இல்லைன்னா இப்போ கடைசியாக நம்ம அடுப்பை அணைக்கிறதுக்கு முதல்ல தேவையான அளவு உப்பு தூவிக்கலாம். இப்போ உப்பு தூவிய பிறகு அதிக நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாங்க, ஆஃப் பண்ணிடுறேன். இல்லைன்னா தண்ணி விட்டு வந்துடும் காயிலிருந்து. இப்போ இந்த மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. அந்த சோம்பும் அந்த வெங்காயம் சேர்க்குறப்போ அந்த தேங்காயோட ஒரு நல்ல மணத்தோடு இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம்.
முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ரீகேப் பார்க்கலாங்க. தேங்காய் துருவல், அதோட 2-3 சின்ன வெங்காயம், சோம்பு, சிவப்பு மிளகாய் காரத்துக்கு ஏற்றபடி எல்லாத்தையும் மிக்சியில் விட்டு விட்டு இயக்கி ஒரு கோர்ஸாக பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் தாளித்த பிறகு முதல்ல கேபேஜ் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதக்கிய பிறகு வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டும் வதங்கிய பிறகு நம்ம இடித்து வச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா மிக வித்தியாசமான சுவையான முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி தயார். முட்டைக்கோஸ் பட்டாணி மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தினமும் நம்ம வீட்டில் சமைக்கிறப்ப விதவிதமாக பொரியல் பண்ணுறப்ப ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான காம்பினேஷன் கொடுத்து பண்ணாக்க போர் அடிக்காமல் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.